கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 யோவான் அதிகாரம் 2 வசனம் 2. நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பாவங்களை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து அவரால் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்பதை விசுவாசித்து அவரை நம்பி நாம் வாழும்போது கர்த்தர் நிச்சயமாக நம் பாவங்களை மன்னித்து நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்வார். 1 யோவான் 2:2 நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாய் நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொள்ளும்படியாக, நம்மை மீட்கும்படியாக இந்த உலகத்தில் மனிதனாக வந்து நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக கிருபாதார பலியாக அவர் சிலுவையில் தொங்கி நமக்காக இரத்தம் சிந்தினார். நம்முடைய பாவங்களை கழுவும்படியாக மட்டுமல்ல, சர்வ லோகத்தில் உள்ள அனைத்து மக்களுடைய பாவங்களையும் கழுவும்படியாக அவர் நம் அனைவருக்காகவும் பலியானார். ஆனால் இந்த நற்செய்தியை அறியாதவர்களாய் பாவம் செய்து அந்த பாவத்திலிருந்து வெளிவர முடியாதபடிக்கு அநேக இடங்களுக்கு சென்று அவர்கள் நீராடினாலோ அல்லது விலங்குகளையோ பறவைகளையோ பலியிடுவதின் மூலமாக தங்கள் பாவம் நிவர்த்தி செய்யப்படும் என்ற மூட நம்பிக்கையில் அநேகர் விலங்குகளை பலியிடுகிறார்கள், பறவைகளை பலியிடுகிறார்கள், புனித ஸ்தலங்களுக்கு சென்று நீராடுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேறொருவருக்கும் அதிகாரமில்லை. அவரே நம்முடைய பாவங்களுக்காக இரத்தம் சிந்தினார். நமக்காக தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆகவே நாம் எப்படிப்பட்ட பாவம் செய்திருந்தாலும் உண்மையாக மனம் வருந்தி அவரால் அதை மன்னிக்க கூடும் என்பதை விசுவாசித்து நம்முடைய பாவங்களை உணர்ந்தவர்களாய் முழு மனதோடு நாம் அவரை விசுவாசித்து நாம் அவரிடத்தில் அதை அறிக்கை செய்யும் போது அவர் நிச்சயமாக தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நம்மை கழுவி நம்மை சுத்திகரித்து அவர் நம்மை ஏற்றுக்கொள்வார். ஆகவே சோர்ந்து போகாமல் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நம் பாவங்களை அவர் மன்னித்து அவரோடு நாம் என்றென்றும் வாழ நமக்கு உதவி செய்வார். நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை காத்து கொள்வார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு உண்மையாய் பரிசுத்தமாய் எங்களை காத்துக்கொள்ள நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். அறியாமல் செய்த எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.